வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் பங்குனி உத்திர தேர் திருவிழா பேரூரிலே இருக்கிறோம். இன்று வியாழக்கிழமை இரவு 11:20 மணிக்கு தற்போது பேரூர் திருக்கோயிலே முன்புறம் உள்ள தெப்பக்குளத்திலே தெப்பத்தேரோட்ட நிகழ்ச்சியை நாம் காண இருக்கிறோம். தொடர்ந்து பேசுவோம். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. பல ஆயிரக்கணக்கான பேர் மக்கள் இங்கு வந்து பட்டீஸ்வரர் பெருமானையும் பச்சைநாயகியும் தரிசிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆவலுடன் எதிர்பார்க்கிறார்கள். இப்போது தெப்பத்தேர் வந்துவிட்டது. நாம் அதை காண்போம். நம பார்வதேபதே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஓம். தற்போது தெப்பத்தேரிலே மிக அற்புதமாக பட்டீஸ்வர பெருமானும் பச்சைநாயகி அம்மனும் வீற்றிருக்கும் தேரை இப்பொழுது பக்குவமாக மிதக்கும் படகிலே வைத்து கட்டுகிறார்கள். இதோ நீங்கள் காணலாம். இங்கே அதிகப்படியான மக்கள் கண்டுகளிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். பாருங்கள், ஆவலுடன் தயாராக இருக்கிறார்கள். தெப்பக்குளத்தை சுற்றியிலுமே மனிதர்கள் ஆவலுடன் நமது பட்டீஸ்வர பெருமானையும் பச்சைநாயகியும் தரிசிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதோ பாதுகாப்பாக இருப்பதற்காக இங்கே நீச்சல் தெரிந்த வீரர்களும் சுற்றி நிற்கிறார்கள். காவல்துறையினரும் நிறைய பேர் குளத்தை சுத்தியுமே மக்கள் பாதுகாப்பதற்காக சுத்தி நின்றுருக்கிறாங்க. நம்ம இதெல்லாம் காண முடியும். நிறைய பேர் வீட்டில் உட்காந்துட்டு டிவி எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனா இது நமது தொன்று தொட்டு நமது பண்பாட்டை காக்கும் அருமையான ஒரு நிகழ்வாகும். பாருங்கள், இப்பொழுது வெளிச்சம் அதிகமாக இருக்கிறது. டியூப்லைட் அதிகமாக போட்டு விட்டார்கள். பல வண்ண விளக்குகள் மின்ன கண்ணா லைவ் போகுது. ஓகே ஓகே, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
இதுபோல ஒரு நிகழ்வை பொறுமையாக இரவு நேரத்திலே பயபக்தியோடு கண்டுகளித்தால் மிக அற்புதமாக இருக்கும். முதல் முறையாக DEEPAM EYARKKAI சேனலிலே இதுபோல தெப்பத்தேர் திருவீதியுலா குளத்திலே நடக்க இருக்கிறது. அநேகமாக ஒரு மணி நேரம் இந்த விழா நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் இதுபோல சிறப்பாக ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பக்கபலமாக இருந்து பல சிவபக்தர்கள் பேரூர் திருக்கோயிலுக்கு அற்புதமான இந்த நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம்பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய்க்கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மிக அருமையாக இங்கே தயாராகி கொண்டிருக்கிறது. தீப்பந்தத்துடன் தெப்பத்தேர் தெப்பக்குளத்திலே பவனி வர இருக்கிறார்கள். பொறுமையாக ஆன்மீக பயபக்தியுடன் நாம் இதை பார்த்து மகிழலாம். பட்டீஸ்வர பெருமானும் பச்சைநாயகி அம்மாளும் இங்கே தேரிலே அமர்ந்து நமக்கெல்லாம் காட்சியளிக்கப் போகிறார்கள். அருமை அருமை. இப்போ நம்ம நல்ல ஒரு காட்சியாக இருக்கிறது.
இங்கே தெப்பக்குளத்திலே பல மலர்களை அள்ளி தெளித்திருக்கிறார்கள். தெப்பத்தேர் பவனி வரும்போது மிக அழகாக காட்சியளிக்கும். இங்கே தண்ணீர் பசுமை கலந்த நீராக வாசத்துடன் காட்சியளிக்கிறது. புறப்பட்டு விட்டது, புறப்பட்டு விட்டார். ஓம் அன்னையே போற்றி, அம்மையே போற்றி. ஓம் அம்மையே போற்றி, அப்பையே போற்றி, பட்டீஸ்வர பெருமானே போற்றி. ஓம் ஓம் அன்னையே போற்றி. ஓம் தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலால் கண்கருணை கண்காட்ட வந்தெய்து எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கு ஒளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர் பொல்லாவினை ஏன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது இத்தாவர சங்கமத்துள் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே நின் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பான வேதங்கள் ஐயா என எல்லாம் ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானேன் மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
கறந்தபால் கண்ணனோடு நெய் கலர்ந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே. நிறங்கள் ஓர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையோன் மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறம் தோல் போர்த்து எங்கும் புழுகளுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்து உள்ளுருகி நலம்தான் இல்லாத சிறியோர்க்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியோர்க்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே. ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் ஊற்றி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பராய் யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்பிருளே ஆதியனே அந்தமும் நடுவாகி அல்லானே பார்த்து எம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தும் விஞ்ஞானத்தால் கொட்டுணர்வார் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரியா பேரொளியே ஆற்று இன்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நல் இருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லை கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்றென்று சொல்லற்கு அரிய சொல்லினை திருவடிக்கு கீழ். பொருளுணர்ந்து சொல்வார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு கீழ். பல்லோரும் ஏத்த பணிந்து திருச்சிற்றம்பலம். மாணிக்க சுவாமிகளே போற்றி. ஓம் சிவாய நமச்சிவாய. ஓம் அன்னையே போற்றி, அம்மையே போற்றி. நேயர்களே, இப்பொழுது பங்குனி உத்தர சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயிலே மிகச் சிறப்பாக ஒரு தெப்பத்தேர் நிகழ்ச்சி. பட்டீஸ்வர பெருமானும் பச்சைநாயகி அம்மாளும் எழுந்தருளி இங்கே தெப்ப குளத்திலே தெப்பத்தேர் நிகழ்ச்சி தொடர்ந்து கடந்த 20 நிமிடமாக நடந்து கொண்டிருக்கிறது. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இங்கே தெப்ப குளத்தை சுற்றிலும் பக்தர்கள் பரவசத்துடன் அமர்ந்து காட்சியை கண்டு ரசிக்கிறார்கள். நீங்களும் இதை பார்த்து ரசியுங்கள். மிக அற்புதமான ஒரு நிகழ்வை வான வேடிக்கையுடன் பல வண்ண விளக்குகள், மின்னொளி விளக்கு மின்னுகின்ற பல வண்ண விளக்குகளுடன் இங்கே தெப்பத்தேர் திருவிழா நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக தக்க வசதிகளுடன் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் நிர்வாக கமிட்டியினர்.
தெப்பத்தேரை அருமையாக இந்த சின்ன ஒரு குளத்திலேயே இழுத்து வருவதற்கு பக்கபலமாக கயிறு கட்டி பல விதமான பணி செய்பவர்கள் சுற்றியிலும் இறங்கி தெப்ப குளத்திலே ஒரு சின்ன பின்னம் இல்லாமல் மிகச் சிறப்பாக இதை ஓட்டி வருகிறார்கள். அனுபவம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பார்ப்பதற்கே இந்த நிகழ்வு தெய்வீகமாக காட்சியளிக்கிறது. பட்டீஸ்வர பெருமானும் பச்சைநாயகி அம்மனும் இங்கே வீற்றிருந்து அனைவருக்கும் காட்சியளித்து மிகச் சிறப்பாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். மனமுருகி வேண்டிய பக்தர்களுக்கு வேண்டிய வரம் அளிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். மனமுருகி அந்த சிவபெருமானை நினைத்து முக்தி கிடைப்பதற்காக ஒவ்வொருவரும் மனமுருகி வேண்டிக் கொண்டால் சிவபெருமான் நமக்கு எல்லாம் முக்தி அளிப்பார்கள். பல பிறவிகள் கடந்து இங்கே வந்து நாம் செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நமது ஜென்மம் இங்கே இந்த பூமியிலே வந்து கொண்டே இருக்கும். எப்படி ஒரு மனிதன் பயபக்தியுடன் மிகச் சிறப்பாக தன் வாழ்க்கையை ஆன்மீகத்தோடு இணைத்து கொண்டு ஆனந்தமாக ஒழுக்கமாக தர்மமாக நடக்கிறாரோ அவருக்கு சிவபெருமானுடைய பாதாள விந்தம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் அப்படித்தான் வாழ்ந்துவிட்டு பல நூல்களை இயற்றி நமக்கு அருளி சென்றார்கள். ஆகவே அந்த நூல்களையெல்லாம் படித்து நாமும் தெளிவுற்று நமது வாழ்க்கையிலும் நியாயம், தர்மம், ஒழுக்கம், பண்பாடு, கலாச்சாரம் என்று வாழ்ந்து வந்தால் கண்டிப்பாக நாம் அந்த பாதாள விந்தளத்தை பரமேஸ்வரன் பார்வதி பாதாள விந்தத்தை அவசியம் அடைய முடியும். அதற்கு உண்டான செயல்களை ஒவ்வொரு மனிதனும் அனுதினமும் கடைபிடித்து பயபக்தியுடன் இறைவனை வணங்கி தன் வாழ்க்கையை நடத்தி வந்தால் மிகச் சிறப்பாக நாமும் வாழ்ந்து ஆனந்தமாக வாழ முடியும். அந்த பாதாள பரமேஸ்வரனின் பாதாள விந்தமடையும் முக்தி அடைய முடியும். அந்த முக்திக்காகத்தான் பல முன்னோர்கள் நமது முன்னோர்கள் மிகச் சிரமப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து பலவிதமான தியானங்கள் செய்து பலவிதமான யோக கலைகளை கற்று பலவிதமான சித்தி வேலைகளை கற்று வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் அதை பின்பற்றி இந்த புற இன்பங்களை தவிர்த்து அக இன்பத்தோடு ஆன்மீக வழியிலே நாம் அனைவரும் நடந்து கொண்டால் மிகச் சிறப்பாக இந்த முக்தி என்னும் ஒரு அருமையான நமது இறைவனின் பாதாள விந்தத்தை அடைய முடியும். அதற்குண்டான செயலை ஒவ்வொருவரும் பயபக்தியுடன் தினமும் இறைவனை வணங்கி வந்தால் நாமும் வாழ்ந்து, நமது குடும்பமும் வாழ்ந்து, நமது தலைமுறையும் மிக சிறப்பாக வாழும். அதற்குத்தான் இதுபோல பல ஆண்டுகளாக காட்சியளிக்கிறது. பாருங்கள், நமது பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோயிலின் கோபுரம் மிக அற்புதமாக காட்சியளிக்கிறது பல வண்ணங்களிலே. இதெல்லாம் மனதில் கொண்டு நாம் நமது வாழ்க்கை பயணத்திலே ஆன்மீகத்தை உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் பயபக்தியோடு வாழ்ந்து வருவது சாலச் சிறந்தது. அதற்குண்டான செயல்களை தொடங்குவோம். சரியாக 23 நிமிடங்கள் தெப்பத்தேர் இங்கே தெப்பக்குளத்திலே பவனி வருகிறது. இன்னும் 7 நிமிடம்தான் இந்த லைவ் தொடர்ந்து இருக்கும். அரை மணி நேரத்தில் இந்த லைவ் கட் பண்ணி விடுவோம். அதற்கு பிறகு நீங்கள் இதை தொடர்ந்து லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து கொள்ளலாம். இதுபோல ஒரு முக்கியமான தருணத்தில் தான் DEEPAM EYARKKAI டிவி சார்பாக லைவை நாம் நேரடியாக மக்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இந்த இரவு நேரத்திலும் நாம் வந்து இந்த லைவை உங்களுக்கு காண்பிக்கிறோம். அற்புதமாக வானவேடிக்கை அருமையாக வந்து கொண்டிருக்கிறது. இதோ தெப்பத்தேர் மிகச் சிறப்பாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. அருமை அருமை அருமை. இன்னும் அநேகமா இன்னும் ஒரு ரவுண்டு வந்தா 5 நிமிஷம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். 5 நிமிடத்திலே நாம் இந்த லைவை கட் பண்ணுவோம். தொடர்ந்து DEEPAM EYARKKAI சேனலை நீங்கள் கவனித்து வந்தால் இதுபோல ஆன்மீக நிகழ்ச்சியும் இயற்கை சம்பந்தமான நிகழ்ச்சியும் கண்டுகளிக்க முடியும். தேவையான பொழுது தேவையானவற்றிற்கு இதுபோல லைவ் நிகழ்ச்சியை நாம் போட இருக்கிறோம். ஆகவே தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் எனது அன்பு சொந்தங்கள் உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ இன்னும் வானவேடிக்கை வந்து கொண்டே இருக்கிறது. சூப்பர்.
அருமையா வந்துட்டே இருக்கு. தெப்பத்தேர் திருவுதிய உலா வர்ற போது பார்க்கறக்கே அழகா காட்சி அளிக்குது. இதற்காக கடுமையாக நிறைய பேர் உழைத்திருக்கிறார்கள். இதற்காக நிறைய பக்தர்கள் உழைத்திருக்கிறார்கள். இவ்வளவு அருமையான ஒரு, நான் நினைச்ச மாதிரியே அரை மணி நேரத்தில் முடிச்சுட்டாங்க. இதோட நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அரை மணி நேரம் தான் இந்த தெப்பத்தேர் ஓடிச்சுது. அவ்வளோ அருமையாக இருக்கு. வான வேடிக்கை பாருங்க, வந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு வான வேடிக்கை. சூப்பர். இப்போ எடுத்துட்டு போயிடுவாங்க மக்கள். இப்பவே களைய ஆரம்பிச்சுட்டாங்க. சூப்பர், அருமையாக வந்திருக்குது. இது ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். நான் இதுவரை இதுபோல ஒரு தெப்பத்தேர் நிகழ்ச்சியை கண்டுகளிக்கவே இல்லை. இதுதான் முதல் முறை. அதுவும் லைவாக போட்டு காண்பிப்பது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. தொடர்ந்து இது போல நிகழ்ச்சிகளை கண்டு நமக்கு ஆதரவு கொடுங்கள்.
பார்த்து பார்த்து எல்லாம் பார்த்து.
DEEPAM EYARKKAI டிவி நேயர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். அற்புதமாக இருந்தது இந்த மாதிரி ஒரு அனுபவம். தெப்பத்தேர் ஓட்டத்தை இதுதான் என்னுடைய லைஃப்பில் முதல் முறையாக பார்க்குறேன். நீங்களும் பார்த்து மகிழ்ச்சிங்க. தொடர்ந்து இது போல நல்ல நிகழ்ச்சியை DEEPAM EYARKKAI டிவியில் பார்த்துட்டுங்க. இதுவரை பார்த்து உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி, வணக்கம்.
போங்க. எப்படின்னா மூணு தெரியுமா? லூசு மாதிரி போங்க. போற நேரத்துல.